அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தலைமையில் எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுகவின் செயற்குழு கூட்டம் கூடியது. இதில் மொத்தம் 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு அதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு கழகம் மகத்தான வெற்றியை பெறுவதற்கு aiadmk தலைமையிலான வெற்றி கூட்டணியின் தொடக்கமாக பாஜகவுடன் கூட்டணியை அமைத்தும் திமுக என்கிற பொது எதிரியை வீழ்த்துவதற்கு ஒத்த கருத்துடைய அரசியல் கட்சிகளை கூட்டணியில் இடம்பெறச் செய்து மெகா கூட்டணியை அமைப்பதற்கு வியூகம் வகுத்து வரும் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு edappadi அவர்களுக்கு நெஞ்சமார்ந்த பாராட்டும் நன்றியும். 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது 525 தேர்தல் வாக்குறுதிகளை அளித்து அவற்றை நிறைவேற்ற முடியாமல் தவறான தகவல்களை தந்து அனைத்து தரப்பு மக்களையும் ஏமாற்றி வஞ்சிக்கும் திமுக அரசுக்கு கண்டனம். நீட் ரத்து விஷயத்தில் கபட நாடகம் நடத்தி வரும் திமுக ஆட்சியாளர்களின் வாய்ஜாலத்தை மாணவ மாணவியரும் மக்களும் இனியும் நம்ப தயாராக இல்லை. எனவே அடுத்தவர் மீது பழி போட்டு போகாத ஊருக்கு வழிகாட்டுவது போல ஏமாற்று வேலைகளை செய்யாமல் மாணவ சமுதாயத்திடமும் அவர்தம் பெற்றோர்களிடமும் தமிழக மக்களிடமும் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு என்கிற திரைப்பட பாடல் வரிகளைப் போல திமுக அரசின் மீது மக்களுக்கு இருக்கும் கடும் கோபத்தை மறைக்கவே மொழிக் கொள்கை, கல்விக் கொள்கை, கச்சத்தீவு மீட்பு, தொகுதி மறுவரை, மாநில சுயாட்சி என நாடகமாடிக் கொண்டிருக்கும் விடியா திமுக அரசுக்கு கண்டனம். தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கச்சத்தீவை தாரை வார்த்ததற்கு காரணமாக இருந்துவிட்டு அப்போதே அதை தடுக்க தவறிவிட்டு தற்போது அக்கறை உள்ளது போல காட்டிக்கொள்வதற்காக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவது, சட்டமன்ற அனைத்துக் கட்சி தலைவர்கள் கூட்டத்தை கூட்டுவது உள்ளிட்ட நாடகங்களை நடத்தி வரும் விடியா திமுக அரசுக்கு கண்டனம். கழக அரசு ஏற்கனவே கொண்டு வந்த திட்டங்களை தாமதமாக செயல்படுத்தியும் நீர் மேலாண்மையை முறையாக பாதுகாக்கவும் தவறிய விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம். நடந்தாய் வாழி காவேரி திட்டத்தை மத்திய அரசிடம் வலியுறுத்தி அனுமதியை பெற்ற கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு பாராட்டும், இத்திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்த பாரத பிரதமருக்கு நன்றியும். இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை காணும் தேசம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மத சார்பில்லாத ஒரு மக்கள் இயக்கம். ஆகவே கழகம் என்றென்றும் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக திகழும் என்று உறுதியளிக்கிறது. கடந்த 4 ஆண்டுகால திமுக ஆட்சியில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தியும் திரு மு.க. ஸ்டாலின் 4 முறை வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டும் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் எவ்வளவு என்றும் கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு முதலீடுகளின் நிலை துவங்கப்பட்ட தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்பு பெற்றவர்களின் எண்ணிக்கை உள்ளிட்ட விவரங்களையும் திமுக அரசு வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். ஏழை எளிய நடுத்தர மக்கள் என அனைத்து தரப்பு மக்களையும் பாதிக்கின்ற வகையில் சொத்து வரியில் தொடங்கி குடிநீர் வரி முதல் குப்பை வரி வரை உயர்த்தியுள்ள விடியா திமுக அரசுக்கு கண்டனம். அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வையும் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வையும் கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசுக்கு இச்செயற்குழு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. அதிகார மமதையில் தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்துகின்ற வகையில் ஆபாசமாக பேசிய பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்ட பெண்களின் பாதுகாவலர் கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுக்கு பாராட்டும் நன்றியும். அராஜகம் வன்முறை என்றாலே திமுக, திமுக என்றாலே அராஜகம் வன்முறை என்று மக்கள் முகம் சுளிக்கும் அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டும் கொலை, கொள்ளை, போதைப்பொருள், பாலியல் வன்கொடுமை என தொடர் சமூக விரோத செயல்கள் மூலம் தமிழ்நாட்டிற்கு கடும் தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கும் விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம். மக்கள் நலன்களை புறந்தள்ளிவிட்டு சுய விளம்பர ஆட்சியும் போட்டோஷூட் காட்சியும் நடத்தி வரும் விடியா திமுக அரசுக்கு கண்டனம். காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் நடந்தேறிய பயங்கரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனம். தீவிரவாதத்தை ஒழிக்கவும் பயங்கரவாத செயல்களை ஒடுக்கவும் மத்திய அரசு எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் கழகம் துணை நிற்கும். பொது எதிரியை வீழ்த்த ஒத்த கருத்துடையவர்கள் ஒன்றிணைவது கூட்டணி. அந்த வகையில் மக்கள் விரோத விடியா திமுக அரசை வீழ்த்துவதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியின் தொடக்கமாக பாஜகவுடன் வெற்றி கூட்டணி அமைத்ததற்கு இச்செயற்குழு முழு மனதுடன் ஆதரவை அளித்து அங்கீகரிக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இரு பெரும் தலைவர்களின் வழியிலே செயல்பட்டு ஆளுமை திறன் மிக்க ஈடு இணையற்ற அரசியல் தலைவராக திகழும் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் மாண்புமிகு edappadi k palaniswami அவர்களை 2026ஆம் ஆண்டில் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக்குவோம் என சூளுரை ஏற்போம். தமிழ்நாட்டு மக்கள் பல ஆண்டுகளாக மத்திய அரசிடம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் மாண்புமிகு அம்மாவின் அரசு தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்டது. தற்போது மத்திய அரசின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என அறிவித்ததை இச்செயற்குழு மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறது.